Welcome to Dharani's Kitchen. இன்றைக்கி வாங்க மட்டன் சாப்ஸ் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆகட்டும். கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். 4 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இப்போ ஆற வச்சு மிக்சியில் மாற்றிக்கலாம். இது கூடவே 6 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, 4 முந்திரி, கொஞ்சமாக தேங்காய், அரை ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக சீரகம், பட்டை, ஒரு 4-5 கிராம்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ குக்கர் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு கொஞ்சமாக சீரகம் போட்டு பட்டை, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கிராம்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகணும். நல்லா வதக்கி விடுங்க. இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ அரைச்ச விழுது ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ மட்டன் ஆட் பண்ண போகிறோம். மட்டன் சாப்ஸ் தான் நான் இது எடுத்திருக்கேன். இது ½ கேஜி. இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடலாம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆன பிறகு குக்கரை மூடி போட்டு மூடி விடலாம்.
இப்போ விசில் போட்டுக்கலாம். 6 to 7 போட்டிருக்கேன். நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வந்துருச்சுங்க கறி. பாருங்கள், இல்லை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ கொஞ்சம் கொதிக்கட்டும். கடைசியாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சிம்பிளான மட்டன் சாப்ஸ் ரெடிங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.